தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்கும் தொகுதிகள் எத்தனை தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்கும் தொகுதிகள் எத்தனை தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரே ஒரு தொகுதி கொடுக்கப்பட்டது. வேல்முருகன் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருகிறார்கள். ஆகையால் தனக்கு பலம் அதிகமாகியுள்ளதாக கூறி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கடலூர் தொகுதியை தன்னுடைய சகோதரனுக்கு கேட்டார் வேல்முருகன். திமுக செவிசாய்க்க மறுத்துவிட்டது. தற்பொழுது திமுகவுடன் உரசல் போக்கை மேற்கொண்டு வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு நான்கு தொகுதிகளை கேட்கிறார் வேல்முருகன். ஒன்று பண்ருட்டி வேல்முருகனுக்காக வேண்டி, இரண்டாவது ஜெகதீச பாண்டியன், மூன்றாவது புகழேந்தி, நான்காவது வெற்றி குமரன் ஆகிய நான்கு பேருக்கு நான்கு தொகுதிகள் வேண்டும் என்று அவர் கேட்கிறார். திமுக தலைமை தமிழக வாழ்வுரிமை கட்சியை கூட்டணியிலிருந்து கலற்றி விடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் சேர்ந்த காரணத்தினால் வன்னியர் வாக்குகளை ஓரளவு இழுக்கலாம் என்ற காரணத்திற்காகவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மூக்குடைப்பு கொடுப்பதற்காகவும் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுத்தார் மு க ஸ்டாலின். அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு. அதுவும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். மற்றபடி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு தமிழகம் முழுவதோ பண்ருட்டி தொகுதியிலோ செல்வாக்கோ கிடையாது என்பது திமுகவுக்கு தெரியும், தமிழக மக்களுக்கு தெரியும். ஆனால் தற்பொழுது நான்கு தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறார். தன்னுடைய கட்சியின் பலன் பலம் அதிகப்படுத்தி அதிகமாகியுள்ளதாக கூறி. அர்த்தனுக்கு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் வந்து கொடை பிடிப்பானா, அந்த மாதிரி ஒரு சீட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு. இதில் நாலு சீட்டு வேணுமா வேல்முருகனுக்கு? ஏன் ஏழு சீட்டு கேட்க வேண்டியதானே? ஆ இப்போ ஏழு சீட்டு கேட்பீங்க. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி முப்பத்தொன்னில் வந்து ஐம்பது சீட்டு கேட்பீங்க. ஆ தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதாங்கிறதே ஒரு கேள்விக்குறி. ஆ இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி வந்து ஏழு சீட்டு நாலு சீட்டு கேட்குறாப்புல. திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் பிரிவு இணையலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே தமிழக வாழ்வுரிமை கட்சியை நீக்கலாமா அப்படின்ட்டு திமுக யோசிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏறத்தாழ தொண்ணூத்தொம்பது சதவீதம் நீக்கிற மாதிரி தான். ஆனால் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி நான்கு தொகுதிகளாக நான்கு தொகுதிகள் கேட்பதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.